வால் வால் ஏன்டா இருக்குது? ஏய், ஐயோ, எவ்வளோ பெருசா இருக்குட்டு. ஏய், சரி சரி, வரேன் வரேன். ஏய், அப்பா, நல்லா ரொம்ப கஷ்டப்பட்டு அடி விடாம பிடிச்சிட்டோம். அந்த பேக் எடு, பேக் பையன். சரி சரி சரி.
இல்லை இருக்காங்க. தரனால வலை கொண்டு வரல.
இல்லை இல்லை, அது நான் நூறுல பிடிச்சிருந்தேன்.
அப்படியா?
ஆமாம், அப்படியே வந்துட்டேன். சரி, ரெஸ்கியூ பண்ணிட்டோம்.
வருஷம் போன வருஷத்துக்கு இந்த முறை தான் அதிகமாக செய்யுது.
சாரை பாம்பு. அந்த இடத்த காமி பாஸ்கர், அந்த பாம்பு இருந்த இடத்த. ஸோ இதுக்குள்ளே தான் இருந்துச்சு. அதுவும் தான் நிறையா அதாவது ஸ்கின்லாம் உரிச்சு போட்டுருக்கு பாருங்க, எவ்வளோ ஸ்கின் உரிச்சிருக்கு. அதுக்குள்ளே இருந்துச்சு.
இது வேஸ்ட் கொத்தாது.
இது கடிக்கும், விஷம் கிடையாது.
எப்படி நீங்கள் சொல்லிட்டீங்க அன்னைக்கு?
சாரப்பழம் விஷம் கிடையாது. இதெல்லாம் பெருசு பாம்பு.
ஆ
எப்படிலாம் கிட்டத்தட்ட எப்படிலாம் ஒரு 8 அடி கிட்ட.
डेंजरस नहीं अना, डेंजरस है।
ஆ
Danger, no danger.
ये डेंजर से इतना दिन पकड़ेगी नहीं जी। डेंजर ना, एक लकड़ी लगाएगा वो अंदर भेज जाएगा।
<laughs>
ஏய், இன்னும் சட்டை கழட்டுங்க.
தோல் இப்போ தான் உரிச்சிருக்காங்க, உரிச்சிருக்காங்க. இந்த பை பிடிங்க இப்போ. நல்லா கரெக்டாக விரட்டி பிடிச்சிட்டோம். சாரப்பாம்பு வாலில் முள்ளு இருக்குன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் கிடையாது, முள்ளெல்லாம் கிடையாதுதான், விஷமே கிடையாது, விஷமெல்லாம் பாம்பு தான்.
கிடையாது.
ஓகே, ஸோ சூப்பராக ரெஸ்கியூ பண்ணிட்டோம். மிகப்பெரிய பாம்பு, கிட்டத்தட்ட ஒரு 8 அடி இருக்கும் அந்த பாம்பு வந்து. ஸோ இங்கே தான் இருந்துச்சு அப்படின்னு நண்பர் தான் கூப்பிட்டாரு. இவர் ஏற்கனவே நம்ம யூடியூப் சேனல் நிறையா வீடியோ பார்க்குறாரு. அவர் தான் வந்து நான் சார பாம்பு தான் கன்ஃபார்ம் வாங்க அப்படின்னாரு. ஆனால் மிகப்பெரிய பாம்பு தான், ஆனால் எல்லோ நிறத்தில் டார்க் எல்லோவில் இருக்குது அப்படின்னாரு. அந்த ஷீட்லாம் வந்து அப்படியே வந்து இதில் ரொம்ப நாள் அடிக்க வச்சுருக்காங்க. இதுக்குள்ளே அந்த பாம்பு ரொம்ப நாளாக புழங்கிருந்துருக்குது. அந்த ஸ்கின்னு தோல் இருக்கு பாருங்களேன், சாரப்பான ஸ்கின்னு தான் அது. நல்லா சன்ன சதுரமாக இருக்கும். அந்த சாரப்பாம்புக்கும் ஒரு ஆக்ஷன் இது நல்ல பாம்புக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கும் இந்த ஸ்கின்னு வித்தியாசம். இங்கே தான் தோல் உரிச்சிட்டு அப்படியே பாருங்க, இதுக்குள்ள அப்படியே படுத்துருந்துச்சு.